காட்டில் உள்ள அனைத்து பறவைகளும் ஒரு பெரிய மாநாட்டை நடத்தின. அந்த மாநாட்டிற்கு அனைத்து பறவைகளும் வந்திருந்தன. பறவைகளின் முன்னேற்றம் குறித்து பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநாட்டின் இறுதியில் ஒரு நடன நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. திட்டமிட்டபடி மயில் மாநாட்டின் மேடையில் ஏறி நடனமாடியது. நீல நிற புள்ளிகள் நிறைந்த அதன் அழகான பச்சை இறகுகளுடன் மயில் நடனமாடியது. இது பார்ப்பதற்கு இனிமையான காட்சியாக இருந்தது. பறவைகள் மயிலை மிகவும் பாராட்டின. அதன் அற்புதமான நடனத் திறமையை அவர்கள் பாராட்டினர். மாநாட்டின் சார்பாக மயிலுக்கு பல பரிசுகளும் வழங்கப்பட்டன. வான்கோழி இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தது. அது மாநாட்டின் தலைவரிடம் சென்று, எனக்கும் ஒரு நடன நிகழ்ச்சியை நடத்த அனுமதி கொடுங்கள் என்று கேட்டது. நீங்களா? மாநாட்டின் தலைவரான பருந்து ஆச்சரியத்துடன் கேட்டது. நீங்க ஏன் ஆச்சரியப்படுறீங்க? என்னுடன் சேர்ந்து நடனமாட முயற்சி செய்யுங்கள். நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் எனக்கு திறமை இருக்கிறதா இல்லையா என்பதை நான் கண்டுபிடிப்பேன் என்று வான்கோழி கூறியது. மாநாட்டுத் தலைவர் பருந்து அனுமதி அளித்தது. வான்கோழி மேடையில் ஏறியது. அது வால் போல இறக்கைகளை விரித்து ஆடுவதைப் பார்ப்பது வேடிக்கையாக இருந்தது. எல்லாப் பறவைகளும் சிரித்து கேலி செய்தன. அவமானத்தைத் தாங்க முடியாமல் வான்கோழி மேடையிலிருந்து இறங்கி ஓடியது. மயில் நடனமாடுவதைப் பார்த்த வான்கோழி அதுபோலவும் ஆட முடியும் என்று நினைத்தது. இது தவறு. படிக்காதவர் கவிதை எழுத முயற்சிப்பது வான்கோழியின் செயல் போன்றது.